வேங்க வயலில் நடந்த பிரச்சனைகளும் சரி, கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த துயரமான சம்பவம் சரி, அந்த இடத்துல திமுக அரசு காட்டாத ஒரு அனுதாபங்களையும் அரசியலையும் இப்போ விஜய் கரூரில் பரப்புரை மேற்கொள்ளும் போது அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் அங்கே நிறைய உயிர்கள் போனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அடுத்த நிமிஷமே போய் நின்னதும் அதுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறதும் உங்கள் திமுக அரசியல் ஆட்டம் என்னன்னு இப்போ எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் அந்த தண்ணி கேனில் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கறதும், வேனில் வந்து திமுக பேனர் கட்டி வந்ததும், இந்த மாதிரி கேவலமான அரசியல் டிஎம்கேவை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது. மக்களை சொல்லி என்ன பண்ண, அதுக்காக விஜய் வந்து செஞ்சதெல்லாம் சரி அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்ல வரல. ஏன்னா அவரோட பாதுகாப்பை அவ்வளோ அழகாக அந்த வேனில் ரெடி பண்ணி மேலே எஸ்கார்ட் 2 பேர் 4 பேர் போட்டு சுற்றி கம்பி வளையம்லாம் வச்சு தன்னோட பாதுகாப்பை தரமாக செஞ்சுக்கிட்டு வந்து பரப்புரையை மேற்கொண்டுட்டு திரும்பி கூட பார்க்காம சென்னை கிளம்பி அங்கே போய் பனையூரில் இருந்துக்கிட்டு அறிக்கை விடுறது, மனம் நொறுங்கியது வச்சதுங்கிறதெல்லாம் அது ஏற்றுக்கிறவே முடியாது. அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கணும். அட்லீஸ்ட் போனதுக்கப்புறம் இத்தனை உயிர் போனதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் உங்கள் கட்சியிலேருந்து யாராவது அங்கே போய் நின்றுக்கணும், பார்த்துருக்கணும். ஏன்னா வீர வசனம்லாம் நிறைய பேசியிருக்கீங்க. அன்பு தவிர வேற எதுவுமே இல்லை, உங்களுக்காக என்னன்னாலும் ஓடோடி வருவேன் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீட்டில் போய் இருந்துக்கிட்டு மனம் நொறுங்கியது வச்சதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து நின்றுக்கணும் அந்த இடத்துல. அப்படி நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், நான் ஏற்கனவே வந்ததுனால தான் கூட்டம் இவ்வளோன்னு இருந்துச்சு, இப்போ நான் மறுபடியும் போய் அதை பார்க்க போகிறதா இருந்தால் கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது. நீங்கள் அறிக்கையிலலாம் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு இந்த இடம் கொடுக்கல, இந்த இடம் கொடுக்கல, அதனால நாங்கள் அங்கே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட்டம் வரோட கணிப்பு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை அதுக்கேற்ற பாதுகாப்பை நீங்கள் நெறிமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து பரப்புரையை மேற்கொண்டிருக்கணும். என்னத்தை சொல்ல, ஆக்சுவலாக டிவிக்கு குறை சொல்லியோ இல்லை டிஎம்கேயை குறை சொல்லியோ இல்லை மற்ற கட்சிகளை குறை சொல்லியோ இல்லை இதை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்க மற்ற கேவலமான கட்சிகளை குறை சொல்லியோ பிரயோஜனமே கிடையாது. மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே ஒரு மாநாட்டில் வந்து விஜயை சொல்லியிருக்கார், குழந்தைகள், பெரியவங்க, பொம்பளை ஆளுங்க யாரும் தயவு செய்து வராதிங்க, கூட்ட நெரிசல்களில் சிக்கி தவிக்கக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிட்டாரு. ஆனால் யார் கேட்பா?